தானியேலும் சிங்கக்குழியிலும் ஒரு ராஜா இருந்தார். அவருடைய பெயர் தரியாவு. அவர் நல்ல ராஜா. அவருடைய நாட்டில் பல அமைச்சர்கள் இருந்தார்கள். அதில் தானியேல் என்ற தேவனை நம்பும் நல்ல மனிதர் இருந்தார். அவர் எப்போதும் தேவனிடம் ஜெபிப்பார். ராஜா தானியேலை மிகவும் நேசித்தார். அதனால் மற்ற அமைச்சர்கள் பொறாமைப்பட்டார்கள். அவர்கள் ராஜாவிடம் சொன்னார்கள், 30 நாட்களுக்கு யாரும் வேறு யாரிடமும் வேண்டிக் கொள்ளக்கூடாது. ராஜாவிடமே வேண்டிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சிங்கக்குழியில் போட்டு விடுவோம். ராஜா அதை ஒப்புக்கொண்டார். ஆனால் தானியேல் தினமும் 3 முறை தேவனை நோக்கி ஜெபித்தார். அதை பார்த்தவர்கள் ராஜாவிடம் சொன்னார்கள். ராஜா வருந்தினாலும் சட்டப்படி தானியேலை சிங்கக்குழியில் போட்டார்கள். அந்த இரவு தேவன் ஒரு தூதரை அனுப்பினார். அந்த தூதன் சிங்கங்களின் வாயை மூடினான். சிங்கங்கள் தானியேலை எதுவும் செய்யவில்லை. அடுத்த நாள் காலை ராஜா வந்து பார்த்தார். தானியேல் உயிருடன் இருப்பதைக் கண்டு அவர் மகிழ்ந்தார். ராஜா சொன்னார், தானியேலின் தேவனே உண்மையான தேவன். குழந்தைகளுக்கான பாடம்: எப்போதும் தேவனிடம் ஜெபியுங்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தேவன் உங்களை காப்பாற்றுவார். தேவன் எப்போதும் விசுவாசமானவர்களை விட்டுவிட மாட்டார்.